எல்லோருக்கும் வணக்கங்க. Unnil Naan Sai Tamil. ஒரு மிக்கேல் நெய்மின் அவரோட புத்தகம். அவரு இதுக்கு முன்னாடியே the book of மெரிடாட் அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அது ஆங்கிலத்துல இருக்குது. இது அவருடைய இரண்டாவது புத்தகம், ஒரு ஆன்மாவின் தேடல். அந்த புத்தகத்துல தழும்புக்காரன் அப்படின்னு ஒரு ஹீரோ, அவர் தான் அந்த புத்தகத்தோட ஹீரோ. ஆனா அதுல இருந்த விஷயங்கள் ரொம்ப ஆழமான ஆன்மீகத்தை பத்தி இருக்குது. மிக்கேல் நெய்மின் அவரு யாருன்னு பாத்திரலாம். அவரு லெபினான் அப்படிங்கிற ஒரு இடத்துல பிறக்கிறாரு. பதினேழு அக்டோபர் எயிட்டீன் எயிட்டி நைன்ல பிறக்கிறாரு. எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் வாஷிங்டன்ல அவரோட படிப்பை முடிக்கிறாரு. அவர் இறந்தது இருபத்தெட்டு பிப்ரவரி நைன்டீன் எயிட்டி எயிட்டுங்க. இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டீன்ல அமெரிக்கால நியூயார்க் நகரம், அழகான ஒரு மலை. இவரும் இவர் நண்பரும் அந்த மலையில நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு காஃபி ஷாப்குள்ள போறாங்க. போயிட்டு ரெண்டு காஃபி ஆர்டர் பண்றாங்க. அந்த கடையோட ஓனர் கொஞ்சம் வயதானவர், கொஞ்சம் நடுக்கத்தோட அந்த காஃபியை கொண்டாந்து இவர் முன்னாடி வைக்கிறாங்க. வச்சுட்டு அவர் புலம்புறாரு, அந்த தழும்புக்காரன் இருந்திருந்தானா எனக்கு இவ்வளவு பிரச்சனை இல்லை, திடீர்னு எங்க போனான்னு தெரியல, இவ்வளோ நாள் உதவியா இருந்தான், இப்ப விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு புலம்புறாரு. இவருக்கு மிக்கேல் நெய்மினுக்கு ஒரே ஆர்வம், தழும்புக்காரன் அவர் யாரு அப்படின்னு கேக்குறாரு. அவன் ஒரு நாள் ரொம்ப பசியோட வந்தாங்க, என்கிட்ட வேலை கேட்டான். நான் ஒரு அனாதை, எனக்கு யாரும் இல்லைன்னு சொன்னான். நான் தான் இங்க தங்கறதுக்கு இடம் கொடுத்து அவனுக்கு வேலையெல்லாம் கொடுத்து பணமெல்லாம் கொடுத்து இங்க வச்சிருந்தேன். நல்ல பையன், ரொம்ப அமைதியா இருப்பான், திடீர்னு எங்க போனான்னு தெரியல அப்படிங்கிறாரு. நீங்க அவரு தங்கின இடத்த காட்ட முடியுமா அப்படின்னு இவரு அந்த ஓனர் கிட்ட கேக்குறாரு. கண்டிப்பா காட்டுறேன் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு இடம். அந்த இடத்துல பார்த்தோன்னா அந்த தழும்புக்காரன் தங்கின அந்த ரூம்ல நோட்டு புத்தகம் இருக்குது, அவனோட டைரி ஒன்னு இருக்கு, ஒரு பேனா இருக்கு, கொஞ்சம் நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கு. அப்பதான் அவரு சொல்றாரு, அவன் பிரெஞ்சு தெரியும், ஸ்பானிஷ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், அவனுக்கு ஒரு நாலஞ்சு மொழிகள் தெரியும்னு கடை ஓனர் சொல்றாரு. அந்த டைரி எடுத்து அப்படியே புரட்டி பார்க்கும்போது இவருக்கு ஒரே ஆச்சரியம், அவ்வளோ விஷயங்கள் அவர் எழுதி வச்சிருக்காரு அந்த தழும்புக்காரன். இப்போ இவர் மிக்கேல் நெய்மின் அந்த கடையோட ஓனர் கிட்ட கேட்கிறாரு, இந்த டைரியை நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. கண்டிப்பா எடுத்துக்கோங்க, இதுக்கு ஏதாவது காசு வேணுமான்னு கேட்கிறாரு. இல்ல வேண்டாம், நீங்க எடுத்துக்கங்கன்னு சொல்றாரு. அந்த தழும்புக்காரன் எங்க இருந்து வந்தான் அப்படின்னு பார்த்தா லெபினான் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து வந்ததாகவும், அவன் தினமும் இரவு உட்கார்ந்து அந்த டைரி எழுதுறதாகவும் அதுல இருக்குது. அவனுக்கு அப்பா அம்மா கிடையாது. அவன் அந்த கடையில தான் தினமும் வேலை செய்வான். காஃபி எடுத்து தருவான், பீர் கேட்கறவங்களுக்கு பீர் எடுத்து தருவான். அங்க கேம்ஸ் நடக்கும், சூது நடக்கும், அதெல்லாமே சும்மா கவனிச்சு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருப்பான். அதிகமா யாரு கூடயும் பேச மாட்டான், ரொம்ப அமைதியா இருப்பான். ஆனா அங்க நடக்கிறதெல்லாம் கவனிப்பான். தினமும் டைரி எழுத உட்காரும் போது அவன் முன்னாடி ஒரு பொண்ணு வருவாங்க. கழுத்துல வெட்டுக்காயத்தோட. இது அவனோட இல்யூசன் தான். அவன் தினமும் அந்த பொண்ணு வர மாதிரி உருவாக்கிக்கிறான். யார் அந்த பொண்ணு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா அதுக்கு ஒரு கதை இருக்குது, அது இங்க வேண்டியதில்லை. அவர் என்ன தத்துவங்கள் சொன்னாரு, அந்த டைரியில என்ன இருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். அவர் பெயர் என்னன்னு அந்த டைரியில இல்லை. தழும்புக்காரன்னு ஏன் இருக்குதுன்னா, அம்மை போட்டதுனால அவன் முகத்துல இருந்த தழும்புகள் அவனுக்கு தழும்புக்காரன்னு பேரு கொடுத்துருச்சு. அவன் அதுல எழுதியிருக்கிறது என்னன்னா, மௌனம் தான் என்னோட மொழி அப்படின்னு அந்த தழும்புக்காரன் எழுதியிருக்கான். நான் பேசாமல் இருப்பது எனது ஆன்மாவை பாதுகாக்குது அப்படின்னு எழுதியிருக்கான். நான் பேசுறப்போ மற்றவங்கனால என்னோட ஆன்மா துன்புறுது, அதனால நம்ம பேசாம இருக்கிறது நல்லது, நம்ம ஆன்மாவுக்கு நல்லது அப்படின்னு அதுல குறிப்பு இருக்குது. நம்ம மாறிக்கொண்டே இருக்கிற இந்த உலகத்துல இந்த பேர் மட்டும் நிலையா இருக்குமா, அதனால எனக்கு பேர் தேவையில்லை அப்படின்னு அதுல குறிப்பு இருக்குது. அந்த கடையில சூது நடக்கிறதுனால அதெல்லாம் அவனுக்கு பார்க்க பிடிக்கல. அவனோட குறிப்புகள்ல என்ன இருக்குதுன்னா, களிமண்ணால இந்த மனிதர்களை படைச்சிருக்காங்க ஊதி, அவங்களுக்கு இந்த வாழ்க்கைய வாழ்றதுன்னா என்னன்னு தெரியல, ஒவ்வொரு நாளும் அவங்க வேஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்கன்னு குறிப்புகள் இருக்குது. தினமும் இந்த கடையில வேலையை முடிச்சுட்டு இந்த தழும்புக்காரன் கடற்கரையில போய் அந்த கடல் மண்ணில் உட்காந்து கடல் அலைகளையும் அங்க இருக்கிற நட்சத்திரங்களையும் பார்க்கறது வழக்கமா இருக்குது. தினமும் அவன் பார்வை அந்த நட்சத்திரங்களோட இருக்குது. அது ரொம்ப ஆழமா அவனை ஒரு மௌனத்துக்கு கொண்டு போகுது. அவனுக்கு ஒரு பெரிய அமைதியை தருது. அந்த அமைதி அவனுக்கு அது ஞானம்னு சொல்லப்படுது. அதுல அந்த தழும்புக்காரன் குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, நம்ம பார்க்கறது எல்லாமே உண்மை இல்லை, நம்ம கண்களுக்கு அப்பாற்பட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த காட்சியை நம்ம பார்த்தோம்னா அது ஞானம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம மௌனமா இருக்கும்போது நமக்குள்ள கவனிச்சு பார்த்தா நமக்குள்ள ஒரு காது இருக்கு, அது கேட்கும். நமக்குள்ள ஒரு கண் இருக்கு, அந்த கண்ணால கடவுளை பார்க்க முடியும் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. பொருள் சேர்க்கறது மட்டும் வாழ்க்கை இல்லை, அது எல்லாமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு குறிப்புகள் இருக்குது. நாம கடவுளை நம்ம புரிஞ்சு வச்சிருந்தோம்னா இங்க எதுக்கு இத்தனை கடவுள் இருக்குது அப்படின்னு கேக்குறாரு. கிறிஸ்டின் கடவுள் இருக்குது, முஸ்லீமுக்கு கடவுள் இருக்கு, ஹிந்துக்கு கடவுள் இருக்குது. ஒரு மனிதர் கடவுளை உணர்ந்திருந்தா கடவுளை வச்சு இங்க யாரும் போட்டி போட மாட்டாங்க. அந்த கடவுள்னால இவ்வளவு பிரச்சனைகள் வராது. இங்க யாருமே கடவுளை புரிஞ்சுக்கவும் இல்லை, தெரிஞ்சுக்கவும் இல்லை. கடவுளை தெரிஞ்சு வச்சிருந்தா இங்க பகையும் இருக்காது, சண்டையும் இருக்காது, பிரிவும் இருக்காதுன்னு பதிவு பண்ணியிருக்காரு. இங்க கல்லை பார்க்கறதுனாலதான் நம்ம கடவுள் மேல நம்ம கவனத்தை வைக்க முடியல அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட பதிவுகள்ல எனக்கு ஒரு நாள் அதிகாரம் கிடைச்சதுன்னா இந்த பூமியில இருக்கிற எல்லாரையுமே ஒரு நாள் மௌனத்துல இருக்க வைப்பேன் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. அவரு பதிவுல என்ன இருக்குதுன்னா, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமுமே என்னோடது தான், இந்த பிரபஞ்சம் மட்டும்தான் நிலையானதாக இருக்கும், இந்த பூமி கூட நமக்கு சொந்தமாக இருக்காது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாரு. இங்கே பிரச்சனைகள் நிறைய உருவாகிறதுக்கு காரணமே மனிதன் அந்த பிரச்சனையை உருவாக்குறான், அதனால தான் இங்கே போர்கள்லாம் நடக்குது. புரிதல் இருந்துருச்சுன்னா இந்த போர்கள்லாம் நடக்காது, இங்கே பிரச்சனையும் இருக்காது, சண்டையும் நடக்காதுன்னு பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே பிரச்சனையை மனுஷன் சால்வ் பண்ண நினைக்கிறதே இல்லை, அவன் மீண்டும் மீண்டும் பிரச்சனையை உருவாக்கணும் தான் நினைக்கிறான் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாரு. தினமும் அந்த கடையில நிறைய பேர் வந்து போவாங்க. அதுல ஒரு இவரு முக்கியமான நபரா நினைக்கிறது சென்னா ஷெரீப். அவரு வசதியான ஒரு நபர், டெய்லியும் அங்க வருவாரு, ஒரு காஃபி சாப்பிட்டு போவாரு. சென்னா ஷெரீஃபுக்கு இந்த தழும்புக்காரனை பிடிக்கவே பிடிக்காது. ஆனா இந்த தழும்புக்காரனுக்கு சென்னா ஷெரீஃப் மேல ஏதோ ஒரு அட்ராக்ஷன். ஆனா இவர் போய் பேசணும்னு போனா ஷெரீஃப்க்கு கோபம் வரும், பேச மாட்டாரு. ஒரு நாள் இந்த காஃபி ஷாப்ல அங்க இருக்கிறவங்க பேசிக்கிட்டு இருக்கிறப்போ மொழிகள் பத்தி பேசும்போது அவங்களுக்குள்ள என்னோட மொழி பெருசா உன்னோட மொழி பெருசா அப்படிங்கறதுல ஒரு சண்டை நடக்குது. அதுல பெரிய கைகலப்பாகுது. அது தடுக்க போன சென்னா ஷெரீஃபுக்கு தலையில அடிபட்டு ரத்தம் வருது. அவரு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட தழும்புக்காரன் வந்து அவரை பார்க்க ஹாஸ்பிட்டல் போறான். அவரு வெளியே போடான்னு விரட்டி விட்டுருவாரு. அப்பதான் இவருக்குள்ள நினைக்கிறாரு, நம்ம மௌனத்தை தாண்டி மற்றவங்களுக்காக நாம போய் பார்க்கணும்னு போனா அவங்க நம்மளை புரிஞ்சுக்காதப்போ முதல்ல சொன்ன மாதிரி நம்ம ஆன்மாவுக்கு காயம்தான் ஏற்படும் அப்படின்னு பதிவு பண்றாரு. அதுல அவர் குறிப்பிடுறது என்னன்னா, மொழிங்கிறது ஒரு கம்யூனிகேஷன் தான். ஒருத்தங்க இன்னொருத்தங்க கிட்ட நம்ம பேசி புரிய வைக்கிற ஒரு விஷயம் மட்டும்தான். அதுக்கு எதுக்கு இவ்வளோ சண்டை அப்படின்னு கேட்குறாரு. நம்ம தவறாக பேசுனா அது மற்றவங்களுக்கு தவறாக புரிஞ்சதுன்னா அது மூலியமா சண்டை வருது, அது மூலியமா போர் வருது அப்படின்னு குறிப்பிடுறாரு. மொழிங்கிறது பேசி புரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இருந்துட்டா பிரச்சனை வராது. அதை ஏதோ ஒரு உருவாக்கத்துக்கு கொண்டு போனா அது மூலியமா சண்டை வருது, அந்த சண்டை ஒரு போர் நடக்கிற அளவுக்கு கொண்டு போகுது அப்படின்னு பதிவு பண்றாரு. மரணம் பத்தி அவர் ஒரு சில குறிப்புகள் எழுதியிருக்கிறாரு. அதுல மரணம் முழுமை பெற்றவங்க கிட்ட வராது, முழுமை பெறாதவங்க கிட்ட தான் மரணம் வரும் அப்படின்னு குறிப்புகள் எழுதியிருக்கிறாரு. அந்த முழுமை பெறுறது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, கொடுக்கல் வாங்கல் இல்லாம போறப்பதான் முழுமை அடைகிறாய் அப்படின்னு அதுல குறிப்புகள் இருக்குது. நம்ம கொடுத்து வாங்கிட்டே இருந்துட்டு இருந்தோம்னா இந்த வாழ்க்கையில முழுமையா எதுவுமே இருக்காது. அப்போ நம்ம முழுமை அடையிறது அப்படிங்கிறது ஆன்மாவாலையும் சரி உள்ளுணர்வாலையும் சரி எல்லா வகையிலையும் நம்மளை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மரணங்கிறது வந்து வராது அப்படின்னு குறிப்பிடுறாரு. அவரு குறிப்பில் என்ன இருக்குதுன்னா, இந்த பூமியிலிருந்து நீங்க எதை எடுத்தாலும் இந்த பூமிக்கு நீங்க திருப்பி கொடுத்துட்டு தான் போய் ஆகணும். இங்க எதையும் நாம எடுத்துட்டு போக முடியாது, அது எதுவா இருந்தாலும் கொண்டு போக முடியாதுன்னு பதிவுகள் பண்ணியிருக்காரு. இந்த சுவாசம் கூட நாம எடுத்தா அதை திருப்பி தந்துதான் ஆகணும், அதை நமக்குள்ளேயே வச்சுக்க முடியாது. அது மாதிரிதான் இந்த உயிரும் இங்கிருந்து எடுத்தோம்னா அதை திருப்பி இங்கேயே கொடுத்துட்டு நாம போகணும் அப்படிங்கிற பதிவை கொடுத்துருக்காரு. அதுல அவரோட கேள்விகள்ல குழந்தை ஏன் இறக்குறாங்க அப்படின்னா, குழந்தைகள் புதிய ஆன்மா கிடையாது, இங்க இறக்குற குழந்தைகளும் பழைய ஆன்மா தான். அது அவங்க விதிப்படையும் அவங்க கர்ம வினைப்படியும் அவங்க பிறந்த உடனே இறக்குறாங்க அப்படின்னா அது முதல் சொன்ன மாதிரி தான், அவங்கள முழுமை பெறாமல் இருக்கிறதுனால இந்த இறப்பு நடக்குது அப்படின்னு குறிப்பிடுறாரு. அவரோட குறிப்புகள்ல கடைசி அதுல பல நேரங்கள் இவர் கடலோட தொடர்புல இருக்கிறப்பெல்லாம் அவர் உணர்ற விஷயம் என்னன்னா, நீயும் கடல் நானும் கடல், நீயும் அழிந்து போவாய் நானும் அழிந்து போவேன் அப்படின்னு அதுல குறிப்புகள் எழுதி வச்சிருக்காரு. உண்மைதான், கடல் மாதிரி தான் நாமளும். இந்த கடலும் ஒரு நாள் அழியும், நாமளும் ஒரு நாள் அழிவோம். நாட்கள் தான் வேற வேறையா இருக்குமே தவிர்த்து இந்த பூமியில வந்தது எல்லாமே ஒரு நாள் அழிஞ்சு போயிடும். அவரோட குறிப்புகள்ல கடைசியா என்ன இருக்குன்னா, நான் அறிஞ்ச எல்லா விஷயத்துல இருந்தும் விடுதலை அடையணும்னு விரும்புறேன் அப்படின்னு இருக்குது. அப்படின்னா நான் தெரிஞ்சுக்கிட்ட எல்லா விஷயமுமே எனக்குள்ளேயே அழிஞ்சு போயிடணும், நான் அதுலேருந்து எல்லாத்துலேருந்து வெளியே வந்துடணும், நான் முழுமையாக இந்த பிரபஞ்சத்தோட கலந்துடணும், நான் மௌனத்தோட அழிஞ்சு போயிடணும் அப்படிங்கிறது கடைசியாக இருக்குது. நம்ம திரும்ப திரும்ப எல்லா ஆன்மீக தத்துவங்களும் சொல்றது என்னன்னா, மௌனம் நம்மளை உள்நிலையில பார்க்க வைக்கும், அந்த உள்நிலை நமக்கு ஒரு தனிமையை கொடுக்கும், அந்த தனிமை நம்மளை உணர வைக்கும், அந்த உணர்வு நம்மளை புரிதலுக்கு எடுத்துட்டு வரும், அந்த புரிதல் இந்த பிரபஞ்சத்தோட கலக்க வைக்கும். நன்றி, வணக்கம்.